ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து 75 வருஷமாக வந்து இருந்திருக்கின்றது. வந்து அந்த 75 வருஷமாக வந்து எத்தனையோ அரசாங்கங்கள் வந்து அமைந்திருந்த வந்து அந்த அரசாங்கங்கள் காலத்தில் வந்து அந்த இராணுவத்துக்குள்ளே வந்து சேர்க்கப்பட்ட ஆட்கள் வந்து எத்தனையோ கட்சிகளுக்கு வந்து விசுவாசமாக இருந்திருக்கிறோம். ஜேவிபின்ற எத்தனையோ உறுப்பினர்களும் வந்து அதில் போய் சேர்ந்து, உதாரணத்துக்கு வந்து போர் நடைபெற்ற காலப்பகுதியில் வந்து ஜேவிபி தான் மிக தீவிரமாக வந்து இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்பு வேலையில் வந்து தத்துவார்த்த ரீதியாக வந்து சிங்கள மக்களை வந்து இராணுவத்துக்கு வந்து சேர்க்கிறதுக்குரிய வேலையை முன்னெடுத்தது. இராணுவம் செய்த இனப்படுகொலைக்கு ஆட்சி ஒன்று மாறினதால் வந்து அந்த ஆட்சி வந்து ஒரு நீதியை வந்து வழங்கும் என்று எதிர்பார்க்கிறதுக்கும் விட முட்டாள்தனமான ஒரு சிந்தனை இருக்க முடியாது. என்றால் அந்த இராணுவத்துக்குள்ளே வந்து அந்த ஆட்சியில் இருக்கிறவர்களும் வந்து இணைந்து தான் அந்த குற்றங்களை வந்து செய்தது. அப்போ ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் ஆதரவாளர்களும் இராணுவத்தில் வந்து சேர்ந்து தான் அந்த குற்றங்களை வந்து போர்க்காலத்தில் வந்து செய்தது. அது வந்து தனியே ஒரு கட்சி மட்டும்தான் செய்தது என்று இல்லை. அதனால தான் அந்த ராஜபக்ச தரப்பு தான் அன்றைக்கு ஆட்சியில் இருந்தாலும் கூட அவருக்கு பிறகு அந்த தரப்பு ஆட்சியில இருந்து இறங்கினதுக்கு பிறகு வந்து ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், இன்றைக்கு இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கா இருக்கலாம், தாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து அந்த இராணுவ உறுப்பினர்களை வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்த தயார் இல்லை என்ற வாக்குறுதியை வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுத்து கொண்டு வருகிறார். கடந்த 35 வருஷமாக அல்லது அதுக்கு மேலாக இலங்கை அரசினுடைய நிர்வாகமும் கட்டமைப்பும் அதனுடைய நடுநிலைமையை முற்றிலும் இழந்து விட்டது. அப்போ இனப்பிரச்சினை சார்ந்த எந்த ஒரு விடயத்திலையும் இலங்கையினுடைய இருக்கக்கூடிய தற்போதைய கட்டமைப்பு நீதியை கொடுக்க முடியாத ஒரு நிலையிலே இருக்கின்றது. ஏனென்றால் அந்தளவு தூரத்துக்கு வந்து அது ஒரு பக்க சார்பாக வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கா இராணுவம் போர்க்காலத்தில் வந்து செய்த இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் போன்ற விடயங்கள் வெறுமனே கோட்டாபய ராஜபக்ச இல்லாட்டி மஹிந்த ராஜபக்ச உடைய தரப்போட சம்பந்தப்பட்ட மாதிரி நாங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து 75 வருஷமாக வந்து இருந்திருக்கின்றது. வந்து அந்த 75 வருஷமாக வந்து எத்தனையோ அரசாங்கங்கள் வந்து அமைந்திருந்த வந்து அந்த அரசாங்கங்கள் காலத்தில் வந்து அந்த இராணுவத்துக்குள்ளே வந்து சேர்க்கப்பட்ட ஆட்கள் வந்து எத்தனையோ கட்சிகளுக்கு வந்து விசுவாசமாக இருந்திருக்கிறோம். ஜேவிபின்ற எத்தனையோ உறுப்பினர்களும் வந்து அதில் போய் சேர்ந்து, உதாரணத்துக்கு வந்து போர் நடைபெற்ற காலப்பகுதியில் வந்து ஜேவிபி தான் மிக தீவிரமாக வந்து இராணுவத்துக்கு ஆட்சேர்ப்பு வேலையில் வந்து தத்துவார்த்த ரீதியாக வந்து சிங்கள மக்களை வந்து இராணுவத்துக்கு வந்து சேர்க்கிறதுக்குரிய வேலையை முன்னெடுத்தது. ஜேவிபியும் வந்து ஜாதிக ஹெல உரிமை என்ற இனவாத பௌத்த இனவாத கட்சி உண்டு. ஆகவே இராணுவம் செய்த இனப்படுகொலைக்கு ஆட்சி ஒன்று மாறினதால் வந்து அந்த ஆட்சி வந்து ஒரு நீதியை வந்து வழங்கும் என்று எதிர்பார்க்கிறதுக்கும் விட முட்டாள்தனமான ஒரு சிந்தனை இருக்க முடியாது. என்றால் அந்த இராணுவத்துக்குள்ளே வந்து அந்த ஆட்சியில் இருக்கிறவர்களும் வந்து இணைந்து தான் அந்த குற்றங்களை வந்து செய்தது. அப்போ ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் ஆதரவாளர்களும் இராணுவத்தில் வந்து சேர்ந்து தான் அந்த குற்றங்களை வந்து போர்க்காலத்தில் வந்து செய்தது. அது வந்து தனியே ஒரு கட்சி மட்டும்தான் செய்தது இல்லை. அதனால தான் அந்த ராஜபக்ச தரப்பு தான் அன்றைக்கு ஆட்சியில் இருந்தாலும் கூட அவருக்கு பிறகு அந்த தரப்பு ஆட்சியில இருந்து இறங்கினதுக்கு பிறகு வந்து ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், இன்றைக்கு இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கா இருக்கலாம், தாங்கள் எந்த ஒரு இடத்துலையும் வந்து அந்த இராணுவ உறுப்பினர்களை வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு முன்னால் நிறுத்த தயார் இல்லை என்ற வாக்குறுதியை வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுத்து கொண்டு வருகிறோம். அப்போ அதை நாங்கள் விளங்கி கொள்ளாமல் ஏதோ ஆட்சி மாறினதோட வந்து இராணுவத்தில் இருக்க குற்றங்கள் வந்து ஒரு உள்ளக விசாரணை ஊடாக வந்து நாங்கள் விசாரித்து வந்து எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்று நாங்கள் கற்பனை பண்ண போகிறோம் என்றால் வந்து அந்த ஏமாற்றத்துக்கும் விட நான் நினைக்கிறேன் வேறு எந்த ஒரு ஏமாற்றத்தையும் வந்து நாங்கள் கண்டுகொள்ள போகிறது இல்லை. அதனால தான் இதை எல்லாத்தையும் அறிஞ்சதால தான் மனித உரிமை பேரவையினுடைய மனித உரிமை ஆணையாளர் திரு சேட் அவர்கள் இந்த உள்ளக விசாரணையா வெளியக விசாரணையா என்ற விடயம் விவாதிக்கப்படுகின்ற பொழுது அவர் ஒரு முழுமையான ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டவர். வருஷத்தை நான் மறந்துட்டேன், நான் நினைக்கிறேன் 2016 15 16 அந்த கால பகுதியில் உள்ள அவர் மிக தெளிவாக சொல்கிற இந்த இன பிரச்சினை காரணத்தினால கடந்த 35 வருஷமாக அல்லது அதுக்கு மேலாக இலங்கை அரசினுடைய நிர்வாகமும் கட்டமைப்பும் அதனுடைய நடுநிலைமையை முற்றிலும் இழந்து விட்டது. அப்ப இன பிரச்சினை சார்ந்த எந்த ஒரு விடயத்திலையும் இலங்கையினுடைய இருக்கக்கூடிய தற்போதைய கட்டமைப்பு நீதியை கொடுக்க முடியாத ஒரு நிலையிலே இருக்கின்றது. ஏனென்றால் அந்தளவு தூரத்துக்கு வந்து அது ஒரு பக்க சார்பாக வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. விசேஷமாக சிங்கள பௌத்த தேசியவாதத்துக்கு சார்பாகவும் தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்கு எதிராகவும் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவ்வகையான ஒரு கட்டமைப்பு பாதிக்கப்பட்டிருக்கின்ற சூழலில் ஒரு உள்ளக விசாரணை ஒருபோதிலும் இலங்கைக்கு நீதியை வழங்கப் போவதில்லை என்ற ஒரு கருத்தை அவர் மிக வெளிப்படையாகவும் ஆணித்தரமாகவும் வந்து பதிவு செய்திருக்கிறார். அது ஜேட் அவர்கள் சொன்ன கருத்து மட்டுமல்ல, அது மனித உரிமை ஆணையாளருடைய முழு அலுவலகமே வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து. அதில் இருந்து எந்த விதமான மாற்றம் அதுக்கு பிறகு எவர் வந்தாலும் செய்ய முடியாது. அந்த இடத்துல தான் ஆக குறைஞ்சது வந்து ஒரு விசாரணை ஒன்று நடத்துவதாக இருந்தால் அது ஒரு கலப்பு பொறிமுறையாக இருக்கணும் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்தார். அரசு அதில் எந்த விதமாக சம்பந்தப்படாமல் நபர்கள் என்று பார்க்கின்ற பொழுது, அந்த விசாரணையை நடத்தக்கூடிய நபர்கள் என்று தேடுகின்ற பொழுது இங்கே அந்த அரசு கட்டமானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இனவாதத்தில் வந்து ஊறி போய் இல்லாத பல நேர்மையாக செயல்படக்கூடிய தரப்புகள் யார் என்று இனம் கண்டு அவர்கள் அந்த நபர்களை வந்து சேர்த்து வெளி தரப்புகளுடைய முழு பங்களிப்போடும் ஒரு கலப்பு பொறிமுறையை உருவாக்குறதாகத்தான் இருக்கலாமே தவிர ஸ்ரீலங்கா அரசினுடைய ஆதிக்கத்துக்குள்ளே அது ஒரு கலப்பு பொறிமுறையாக கூட இருக்க முடியாதுன்ற ஒரு கருத்தை அவர்கள் வந்து பதிவு செய்திருந்தார்கள். ஆகவே அந்த வகையில் வந்து அனுரகுமார திசாநாயக்கனுடைய செயல்பாடுகள், இந்த ஆட்சி ஒரு மாற்றம் ஒன்று நடைபெற்றிருக்கின்ற ஒரு சூழலில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய ஆட்சியாளர்கள் வந்து இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் ஏறினதுக்கு பிறகும் கூட அவர்களுடைய அணுகுமுறையில் கடந்த இனவாத செயல்பாடுகளோட மிக வெளிப்படையாகவும் ஊறி செயல்பட்ட தரப்புகளுடைய செயல்பாடுகளுக்கும் இவர்களுடைய செயல்பாடுகளுக்கும் இடையில ஒரு வேறுபாடும் இல்லை என்றபடியும் இந்த ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே அவர்களுடைய செயல்பாடுகள் ஊடாக வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கிறோம் என்று சொல்லி ஆட்சி ஏறின உடனேயே வந்து அதை நீக்க முடியாது என்று சொல்லி அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அமுல்படுத்துறதுல வந்து தவறுகளை நிவர்த்தி செய்து அதை கடைபிடிப்போம் என்ற ஒரு போலியான ஒரு கருத்தை கூறி அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை தொடர்ந்தும் அமுலிலே வைத்திருப்பதற்கான ஒரு நியாயப்பாட்டை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிற ஒரு சூழல் எங்களுக்கு தெரியுது. அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பிழையான வழியில வந்து அமுல்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்றது அது அவர்களுடைய இந்தியான் ஆட்சியாளர்களுடைய கருத்தாக மட்டும்தான் இருக்கும். அந்த ஆட்சி நாளைக்கு மாறின இடத்துல வந்து அவர்கள் சொல்லுவார்கள் வந்து இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை இந்த வகையில் தான் பயன்படுத்த வேணுமே தவிர அப்படி இல்லை என்று சொல்லி அவர்கள் மாற்றுவார்கள். ஆகவே மக்களை பொறுத்தவரையில் வந்து அந்த ஆபத்து அந்தளவு தூரத்துக்கு விரும்பினபடி வந்து அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்தலாம். தங்களுடைய கருத்தை மீறி இல்லாட்டி தங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்தாக இருக்கக்கூடிய தரப்புகளையே பழிவாங்கக்கூடிய அளவுக்கு அந்த பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய அம்சங்கள் வந்து ஒரு அகலமாக இருக்கின்றது. அது வெறும் உண்மையிலே வந்து ஒரு பயங்கரவாதத்தையோ இல்லாட்டி ஒரு வன்முறை ஊடாக ஒரு செயல்பாட்டை தடுக்கிறதுக்கோ பயன்படுத்தக்கூடிய ஒரு சட்டம் அல்ல. அது உண்மையிலே அரசியல் பழிவாங்கலுக்குத்தான் கூடுதலாக வந்து பயன்படுத்தப்படும் என்ற ஒரு ஆபத்து இருக்கிறதால தான் அது சட்ட புத்தகத்திலே இருக்கக்கூடிய ஒரு சட்டமாக கருத முடியாது, அது நீக்கப்பட வேணும் என்ற ஒரு நிலப்பாடு சர்வதேச மட்டத்திலும் வந்து நிபுணர்கள் மட்டத்திலேயும் வந்து இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கவும் அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி காலத்திலேயும் வந்து இதுக்கு முதல் இருந்த ஆட்சியாளருடைய அதே நிலைப்பாட்டை அவர்கள் வலியுறுத்தலின் ஊடாக இங்கே எந்த விதமான ஒரு ஆட்சி மாற்றமும் நடைபெற இல்லை. இங்கே வெறுமனே தமிழர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களை எடுத்து பார்த்தால் வெறுமனே ஒரு முகம் மாற்றம் மட்டும்தான் நடைபெற்றிருக்கின்றது நிரூபிக்கப்படுகின்றது. ஆகவே இதை விளங்கி கொண்டு நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுக்க வேணும் என்றுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான தேவை. இதிலே துரதிர்ஷ்டவசமாக தமிழ் தேசியத்தை அடையாளப்படுத்தி செயல்பட்ட தலைவர்களுடைய மோசமான கடந்த 15 வருஷ ஏமாற்ற செயல்பாடுகள், துரோகங்கள், கொள்கை ரீதியான மிக மோசமான விட்டுக் கொடுப்புகள் போன்ற விரத்தின் எல்லைக்கு எங்களுடைய மக்களை கொண்டு போயிருக்கின்ற அந்த யதார்த்தம் ஸ்ரீலங்கா அரசும் ஸ்ரீலங்கா ஆட்சியாளர்களுடைய உண்மை முகங்களை மாற்றப்போவதில்லை. அதில் நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வோம். எங்கட தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து குறைபாடுகள் இருந்தாலும் அந்த குறைபாடுகளால் வந்து விரக்தி அடைந்து நீங்கள் ஏதோ ஒரு மாற்றொன்றை ஏற்படுத்த வேணுமென்றதுக்காக போய் சிங்கள தரப்பிலே சிங்கள பௌத்த தேசியவாதத்திலே வந்து இல்லை சிங்கள பௌத்த இனவாதத்தில் வந்து எந்த விதமான மாற்றம் வராத இடத்துல வந்து அந்த தரப்புக்கு வந்து ஒரு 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 சந்தர்ப்பத்தை வேறு பேரில் இயங்குகிற காரணத்தை காட்டி வந்து அதை ஒரு சில வழியில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர ஒரு போலியான நம்பிக்கையில் வந்து போய் அங்கால போடுறதுன்றது அதுக்கும் கூட வந்து ஒரு ஆபத்தான ஒரு செயல்பாடு இருக்க முடியாது. தமிழ் தேசியத்துடைய நலன்கள் என்ற கோணத்தில் வந்து இந்த விஷயத்தை பார்த்தால் அதுக்கும் கூட ஒரு ஆபத்தான செயற்பாடு இருக்க முடியாது. அதை விளங்கி கொண்டு வந்து நாங்கள் எங்களுடைய பக்கத்திலே இருந்து கொண்டு ஒரு சுய விமர்சனத்தை செய்து நாங்கள் எங்களோட மக்கள் வந்து இந்த மாற்றங்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு வந்து ஒத்துழைக்க வேணும். அதில் நேர்மையாக பயணிக்கிறது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற அவர்கள் வந்து நேர்மையாக பயணிக்கிறதுக்கு ஆரம்பத்திலிருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ மற்றவர்கள் தலைமைத்துவத்துடைய ஆணையை பெற்று செயல்பட்ட விதத்தில் வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து நாங்களும் செயல்பட்டதாக வந்து எவரும் வந்து சுட்டி காட்ட முடியாது. மாறா வந்து எந்தெந்த விடயங்களில் வந்து எங்களோட மக்கள் இன்றைக்கு வந்து விரக்தி அடைஞ்சு இருக்கிறோமோ அந்த விஷயங்களை மக்கள் விளங்கி கொள்றதுக்கு முன்பதாகவே வந்து நாங்கள் இதுதான் நடக்க போகிறன்ற கருத்தை வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். ஆகவே துரதிர்ஷ்டவசமாக வந்து தமிழ் தேசிய தரப்புகள் ஏமாற்றுகின்றது என்று அந்த பிழையான தரப்புகள் ஆணையை வழங்கின தரப்புகள் வந்து ஏமாற்றுற இடத்துல வந்து எங்களையும் நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறபடியால் எங்களையும் அது அந்த தரப்புகளோடு வந்து சேர்த்து பார்த்தது தான் எங்களை பொறுத்தவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை நம்முடைய அமைப்புக்கு வந்து இருக்கின்றது மக்களுடைய முடிவுகள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது. ஆனால் நாங்கள் எங்களோட மக்களுடைய தயவுடன் கேட்டுக்கொள்கிறோம், எங்களை வித்தியாசமாக பார்த்து எங்களில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எங்களோட மக்கள் நேரடியாக வந்து எங்களுக்கு அறிவிக்கக்கூடிய நாங்களும் அதுக்குரிய சந்தர்ப்பங்களை நாங்கள் ஏற்படுத்துவோம் எதிர்காலத்தில். அந்த விடயங்களை வந்து எங்களுக்கு நேரடியாக வந்து தெரிவுபடுத்துகிற வந்து நாங்கள் எங்களோட பக்கத்திலேருந்து செய்ய வேண்டிய திருத்தங்களுக்கும் வந்து அது கணிசமாக உதவும். ஆனால் தயவு செய்து வந்து தமிழ் தேசியத்தை வந்து ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு எல்லாரையும் ஒரு பெட்டிக்குள்ளே போட்டு எல்லாரையும் தண்டிக்கிற கோணத்தில் வந்து செயல்படுவது வந்து ஒரு நேர்மையாக மக்களுடைய நிலங்களை மட்டும் வச்சு செயல்பட விரும்புகின்ற தரப்புகளையும் வந்து மோசமாக வந்து பாதிக்கும். அப்படி எங்களை மக்கள் செயல்படக்கூடாது. அப்படி ஒரு பெட்டிக்குள்ளே போட்டதால் வந்து இன்றைக்கு மிக மோசமான தமிழ் தேசியம் என்று நினைச்சு கொண்டு வாக்களித்திருக்கிற ஒரு சில தரப்புகளும் வந்து இன்றைக்கு ஒரு மிக கேவலமான ஒரு நிலைக்கு தமிழ் தேசியத்தை கொண்டு போயினோம். ஆகவே அதையும் நீங்கள் விளங்கி கொண்டு நம்முடைய மக்கள் இனியும் இந்த தவறை செய்யக்கூடாது. எங்கட தவறு நடந்திருக்கிறதாக இருந்தாலும் கூட அந்த தவறுக்கு வந்து ஒரு பாடம் படிப்பிக்கிறன்ற பேரில் வந்து எல்லாத்துக்கும் கூட மோசமான இன்னொரு தவறையும் வந்து நம்முடைய மக்கள் எதிர்காலத்தில் செய்யக்கூடிய அந்த தாழ்மையான ஒரு வேண்டுகோளையும் வந்து நாங்கள் விடுக்க விரும்புகின்றோம்.